மிதுன ராசிக்கு இந்த 2025 மே மாதத்துலேருந்து 18 மாத காலம் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. முயற்சி ஸ்தானத்தில், அதாவது மூன்றாம் இடத்துல பொதுவாக 3, 6, 10, 11 பாவ கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதுவும் ராகு கேதுக்கள் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல யோகங்களையும் வெற்றியும் தரப்போகுது. ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அதாவது குறுக்கு வழியில் நிறைய பணம் சம்பாதிக்கலாமா, நல்ல திடீர் அதிர்ஷ்டம் வராதா அப்படின்னு இருந்து பார்த்தாலும் எல்லா வகையிலுமே ராகு வந்து ஒரு வெற்றியை தான் கொடுப்பார். ஆனால் எதாக இருந்தாலும் ஒரு பங்கு சந்தையோ ஏதோ முதலீடு போகிறோன்னா கூட நிதானிச்சு போடணுமே. ஆனால் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. மூன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் எல்லாமே, அதாவது அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப என்ன தேவையோ, படிப்பு படிக்கிற வயசில் படிப்பு, திருமண வயசில் திருமணம், குழந்தை பேர், இது மாதிரி என்னென்ன தேவையோ அத்தனையும் நிறைவேற்ற போகிற ராகு. அதுவும் குருவும் உங்களுக்கு சாதகமாக, அதாவது ஜென்மத்தில் குரு வந்தாலும் அது சாதகமாக இருக்கிறதுனால எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக தான் கிடைக்க போகுது. இந்த ராகு பாக்கியஸ்தானத்துலேயும் கேது மூன்றாம் இடத்துலையும் இருக்கிறது.